ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா 44வது அதிகாரம் 3வது வசனம். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. நம்மளை உண்டாக்கின தேவன், தாயின் கர்ப்பத்திலே நம்மளை உருவாக்கின தேவன், நமக்கு துணை செய்கிற தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் உங்களுக்கு கொடுத்த இந்த ஆசீர்வாதத்தின் வாக்குத்தத்த வசனத்தை பிடித்து நம்ம ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவருடைய சமூகத்தில் நித்தமும் நம் குடும்பத்திற்காக சந்ததிக்காக ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் வாக்கு பண்ணபடியே சந்ததியின் மேல் ஆவியை ஊற்றுவேன். ஆண்டவர் இந்த நாளில் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம், பரிசுத்த ஆவியானுடைய வழிநடத்துதல், பரிசுத்த ஆவியானுடைய ஆலோசனைகள், பரிசுத்த ஆவியானவருடைய யோசனைகள், பரிசுத்த ஆவியான வழிகளில் நம் சந்ததிகளை நடத்துவார். அது மாத்திரமல்ல, ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார் பரலோகத்தின் தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து. இந்த நாளிலும் நம் குடும்பத்தின் மேல அவருடைய ஆசீர்வாதத்தினால் நிரப்புவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறார். நாம் தாகத்தோட கர்த்தருடைய சமூகத்தில் நின்று ஜெபிக்கும் பொழுது, கர்த்தருடைய சமூகத்தில் நம்மளுடைய இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கும் பொழுது, கர்த்தர் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சந்ததிகளையும் ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ள தேவனாயிருக்கிறார். வாக்கு தத்தம் கொடுத்த தேவன் வாக்கு மாறவே மாட்டார். அவர் பொய்யுறாத தேவன். இந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உங்க குடும்பங்களுக்காக ஜெபித்து பாருங்க. இந்த வசனத்தின்படியே கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.